உங்களுக்கான நம்பிக்கை என்கிற அருமையான நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கிறேன். இந்த நாளிலே வேதாகமத்துக்கு நேராக திருப்பும் பொழுது ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அந்த பெலிஸ்தியன் எழும்பி தாவீதுக்கு எதிராய் கிட்டி வருகையில் தாவீது தீவிரமாய் அந்த சேனைக்கும் அந்த பெலிஸ்தியனுக்கும் எதிராக ஓடி. இதை வாசிக்கும் பொழுது தாவீது தற்செயலாக இராணுவத்தை பார்க்க சென்றிருக்கிறார். ஏனென்றால் இராணுவத்திலே அங்கே தாவீதுடைய அண்ணன்மார்கள் மூன்று பேர் வேலை செய்கிறார்கள். யுத்த களத்துக்கு தாவீது யுத்தத்துக்கு வரவில்லை. ஆனால் அண்ணன்மார்களை விசாரிக்கும்படியாக அப்பா கட்டளையிட்டபடியே சாப்பாடை எடுத்துக்கொண்டு அங்கே வருகிறார். ஆனால் அவர் கேள்விப்பட்டது என்ன? இஸ்ரவேலர்களும் இஸ்ரவேலின் ராஜாவும் அந்த பெலிஸ்தியனாகிய கோலியாத்தை பார்த்து பயந்து விலகி ஓடினார்கள். அவர்கள் பின்வாங்கி போனார்கள். இஸ்ரவேலின் சேனைகள், தாவீதின் அண்ணன்மார்கள், அந்த இஸ்ரவேலின் ராஜா எல்லாரும் அந்த பெலிஸ்தியனை பார்த்து, அந்த கோலியாத்தை பார்த்து, அவனுக்கு பின்னாக இருக்கிற சேனைகளை பார்த்து என்ன செய்தார்கள்? பின்வாங்கி போனார்கள். ஆனால் தாவீது இதை தற்செயலாக அங்கே சென்று கேள்விப்பட்ட பொழுது அவன் ஆயத்தமாகிறான். அவன் எதற்கு ஆயத்தமாகிறான்? இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்கிறான். இந்த சந்தர்ப்பத்தை தனக்கு திருப்பு முனையாக அவன் மாற்றிக்கொள்கிறான். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிறது என்னவென்றால், மற்றவர்களாலே தீர்க்க முடியாத காரியங்கள் உங்களுக்கு வரும். படிக்கிறவர்களாகிய உங்களுக்கு மற்றவர்கள் சால்வ் பண்ண முடியாத கொஸ்டின்ஸ் உங்களால் சால்வ் பண்ண முடியும். மற்றவர்களுக்கு தெரியாத விடைகள் உங்களுக்கு தெரிய வரும். ஆகையினாலே இந்த தாவீதை போல உங்களுக்கு வருகிற இந்த டாஸ்கை, உங்களுக்கு வருகிற இந்த சேலஞ்சிங்கான காரியங்களை நீங்கள் எதிர்கொள்ள ஆயத்தமா இருங்க. ஆண்டவர் அதற்கு தேவையான ஞானத்தையும் புத்தி கூர்மையும் அறிவையும் பலத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். அப்படி அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளும் பொழுது உங்க வாழ்க்கையில அது திருப்பு முனையாய் மாறுகிறது. ஒருவேளை அநேகர் காலேஜில் படிச்சுட்டு இருப்பீங்க. நீங்க இன்டர்வியூக்கு ஃபைனல் இயரில் ஆயத்தமாகும் பொழுது மற்றவர்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள், ஒருவேளை டஃப்பான கொஷின்ஸ் இன்டர்வியூவில், டெக்னிக்கல் இன்டர்வியூலையோ அல்லது ஸ்கிரீனிங் டெஸ்ட்லையோ அல்லது ஹெச்ஆர் இன்டர்வியூலையோ பதில் சொல்ல முடியாத, எதிர்கொள்ள முடியாத கொஷின்ஸ் மற்றவர்களுக்கு மற்றவர்களுக்கு ஒருவேளை கடினமாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அது சந்தர்ப்பமாய் வருகிறது. நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என்ன செய்யுங்க? அதை உங்கள் வாழ்க்கையில திருப்புமுனையாய் மாற்றி காண்பீங்கள். அதுபோல வேலை பார்க்கிறவர்களுக்கு உங்களுக்கு டஃப்பான சேலஞ்சிங்கான டாஸ்க் வரலாம். ஒருவேளை மற்றவர்களுக்கு அது இயலாத காரியமாய், முடியாத காரியமாய் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு அந்த ஞானத்தையும் உங்களுக்கு அந்த பலத்தையும் அந்த புத்தி கூர்மையையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆகையினாலே உங்களுக்கு டஃப்பான சேலஞ்சான டாஸ்க் வருமாகில் நீங்கள் என்ன செய்யுங்க? அந்த தாவீதை போல நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் திருப்பு முனையாய் மாற்றிக்கொள்ளுங்கள். பின்னதாக தாவீது அந்த கோலியாத்தை வீழ்த்தினார். அது மாத்திரமல்ல, இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக தேவனாலே உயர்த்தப்பட்டார். ஆகையினாலே உங்களுடைய வாழ்க்கையில வருகிற டஃப்பான சுச்சுவேஷன்ஸ், சேலஞ்சிங்கான சுச்சுவேஷனை நீங்கள் என்ன செய்யுங்க? மற்றவர்களாலே முடியாத காரியமாக இருக்கலாம். இந்த யோசித்து பாருங்கள், இங்கே இஸ்ரவேல் சேனைகளாலே முடியவில்லை, தாவீதுடைய அண்ணன்மார்களாலே முடியவில்லை, அந்த ராஜா சவுலாலே முடியவில்லை. ஆனால் தாவீது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அதன் அதன் காரியத்தை, நோக்கத்தை அறிந்தவனாக பின் வாழ்க்கையிலே ராஜாவாக தேர்ந்தெடுக்கப்படும்படியான அந்த சந்தர்ப்பத்தை, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி கொண்டார். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் பேசுகிறார். உங்களுக்கு வருகிற சந்தர்ப்பங்களை நீங்கள் திருப்புமுனையாக மாற்றுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தையை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.